அதுதான் மந்திரம்னாப்புல அப்படியே தாராளமாக அப்படியே கொடுத்துட முடியாது. அதான் தாராளமான ஒரு மந்திரத்தை தான் 24 மணி நேரம் பாடுங்கன்னு கொடுத்தாச்சு இல்லை.
குடுத்தாச்சு. குடுத்தாச்சு.
அப்புறம் இன்னும் என்னத்தை கேட்க மந்திரம்?
அத சொல்ல சொல்ல நம்மளோட இது இதாகும்போது அது எல்லாமே நமக்கு கிடைக்கும்.
நீ அதில் நீ துரிதமாகு, அதுக்கப்புறம் பார்ப்போம் மற்றதை.
ஆ. அதுக்கப்புறம் அது தன்னால நமக்கு கிடைக்கும்.
ஒன்றும் இல்லை. ஓ சராசரியாக பாடுனா மட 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 மடன்னு இந்த மந்திரத்தையே பாட மாட்டீங்க. ஓம் நமச்சிவாயா வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தரே வாழ்க வாழ்க, ஓம் சத்குருநாதரே வாழ்க வாழ்க, ஓம் குரு பகவானே வாழ்க வாழ்க, ஓம் சத்குரு பகவானே ஞான வல்லலே திருவடிகளே சரணம் சரணம். இப்படி கண்டினியூவாக பண்ணுவீங்களா? ஆ,
இல்ல
இந்த அது முடியட்டும், பேசாம இரு.
மந்திரம் பாடும்போது சில பேருக்கு அந்த சர்க்குருநாதரை விட்டுருவோம்.
நீங்க அப்புறம் மொளகு விட்டுருவீங்க.
இல்லாட்டி ஏதோ ஒண்ணு இதாயிடும், மிஸ் ஆயிடும்.
மிஸ் ஆயிடும்.
2 வாட்டி சொல்லுவீங்க, 3 வாட்டி சொல்லுவீங்க, 4வது வாட்டி ஒரு மந்திரத்தை விட்டுருவீங்க.
என்னைக்காவது ஒரு நாள் மிஸ் ஆயிடும் சாமி. கண்டிப்பா.
சச்சிதானந்தருங்கிறத விட்டு சர்க்குருநாதரை விட்டுருவீங்க, குரு பகவானுக்கு வந்துடுவீங்க. இல்லைன்னா குரு பகவானை விட்டுருவீங்க, சர்க்குரு பகவானை ஞானவல்ல திருவடியிலேன்ட்டு போயிடுவீங்க.
அப்படி வந்துரும்.
என்ன சொல்லிடுவாங்க. இப்போ உன்னை அது முடிஞ்ச பிற்பாடு உன்னை உட்கார வச்சு சொல்ல சொல்லுவேன். ஆமாம், புரிஞ்சதா? அப்போ அதை நம்ம பாட கற்றுக்கிறணும் முதல்ல.
கத்துக்கணும்.
புரிஞ்சதா? இதவே பாட்டாகவும் பாடலாம். ஓம் சச்சிதானந்தரே சர்க்குருவே பகவானே ஞானவல்லலே திருவடிகளே சரணம் சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம் அப்படின்னு பாடலாம். ஓம் நமச்சிவாயா வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தரே சர்க்குருநாதரே ஞான வல்லலே அப்படின்னு பாடலாம். ஓம் நமச்சிவாயா வாழ்க வாழ்க, சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க, குரு பகவானே வாழ்க வாழ்க, சர்க்குரு பகவானே ஞான வல்லலே திருவடிகளே சரணம் சரணம்னு அந்த ராகத்தை விடாமல் இப்படியும் போகலாம்.
ம்.
புரிஞ்சதா? இப்போ இது கூட இந்த ராகத்தோட பாடுறது நானே ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்தாதான் அடுத்து எனக்கு சரமாக வரும். முதல்ல சொன்னதை அடிச்சு தூக்கிடுவேன். ஸ்பீடாக சொல்கிறேன் பாரு, அதில் எனக்கு எந்த தடங்களும் வராது.
அப்படி ஸ்பீடா சொல்லக்கூடாதுன்னு ஒரு வட்டம் சொன்னீங்கல்ல சாமி, அவ்வளவு.
சொல்லக்கூடாது, சொல்கிறேன், சொல்லக்கூடாது, சொன்னால் போயிடும்.
ஆ. ஆ.
அதுவே ராகமாக வரும்போது, பாட்டாக வரும்போது நான் தனக்குத்தானே அதை நான் கொண்டுட்டு போகணும்.
பாட்டா வந்துருது.
ஒரு 3 நாள் 2 நாள் கொண்டுட்டு போய் அடுத்து வந்தேன்னா அது ராகமாக வந்துடும். புரிஞ்சதா? நீ 10 நாளைக்கு கொண்டு வந்தாலும் கொண்டு வர மாட்டீங்க. அதுதான் சொல்கிறேன், இந்த உள்வாங்குதல் என்னவோ அதுதான் நமக்கு. நம்ம இன்னும் சொல்லப்போனால் இந்த சச்சிதானந்தர் மந்திரத்தவே நம்ம நமச்சிவாய மந்திரத்தவே கொண்டு போனாலே பெரிய அளவில் கொண்டு போகலாம்.
ம்.
அதவே முழுமைப்படுத்தி போக மாட்டேங்கிறீங்களே.
பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அதுவே முழுமைப்படுத்தி போக மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படி இருக்கும்? அதனால தான் சொல்கிறது, உள்வாங்குங்க. நினைவை நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்குள்ளே இருக்கிற நினைவை நமக்குள்ளே நிலைநிறுத்தணும்.
ம்.
மறதியை நம்மகிட்ட களை எடுக்க கற்றுக்கிறணும். நினைவாற்றலை பெருக்கினா தானே உனக்கு வந்து நினைவே வரும். இதை இப்படி பாடணும், இப்படி துதி பாடணும் அப்படின்னு வரும். நம்ம அந்த நினைவாற்றலை மறந்துட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, வராது. ஒன்றை சொல்லுவோம், ரெண்டு மறந்துடுவோம், ரெண்டை சொல்லுவோம், ஒன்றை மறந்துடுவோம். ஆமாம், அப்படி தப்பு தப்பாக பாடும்போது தான் நீ தப்பாக எடுத்துக்கிறாத, என் பிள்ளைய குறை சொல்கிறாங்களேன்னு நீ உடனே என்கிட்ட நீ பேச மாட்ட, அங்கே போய் உக்காந்து என் பிள்ளை இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு இருப்ப. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது தான். சரியாக அவன் துதி பாடி இருந்தால் கூட இங்கே அந்த இதுக்குள்ளே போயிருக்க மாட்டான். தப்பாக பாடினதுனால தான் அந்த சூழ்நிலை உருவாகுது.
ஓ!
இந்த சொல்லி கொடுத்த நாய் கரெக்டாக சொல்லி கொடுத்து இது பண்ணுறா, இப்படி பண்ணு உனக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாம் நீ கேட்டதெல்லாம் வரும்னு சொன்ன அந்த ஆசைப்பட்டு தானே குழந்தை போய் விளக்கை ஏற்றிக்கிட்டு 12 மணிக்கு தப்பு தப்பாக பாடி என்னுடைய இயல்பான நிலைமையை மறந்து மாட்டிக்கிட்டான். புரிஞ்சதா? அந்த மாதிரி வந்துடும்.
ம்.
இப்போ சரியான முறையில் அவனுக்கு கற்றுக் கொடுத்து அவன் சரியாக போயிருந்தான்னா அவனுக்கு அந்த இதே வராது, இன்னும் நல்லாவே போய். எல்லாம் சின்ன வயசு பையன்தான்,
ம். ம்.
ஹெவியாக அதை கொண்டுட்டு போயிருப்பான், ஹெவியாக அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருப்பான். சரியா? சில நன்மை அவனால் செய்யக்கூடிய தருணம் கூட வந்திருக்கலாம். ஆனால் இதை பாடு, இதை செய், இப்படி பண்ணுன்னு சொன்னான் பாரு, அவன் தப்பாக சொல்லி கொடுத்துருக்கான். இந்த குழந்தை அதை நம்பிக்கிட்டு தப்பாக, நீ இப்படியெல்லாம் பண்ணால் வெள்ளி செவ்வாய்க்கு உன்ட்ட வந்து பேசுவாங்க, நீ அவங்கள்ட்ட பேசி மற்றவங்களுக்கு சொல்லலாம், இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து அதே நினைச்சு அதுதான் என்னை எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க, நான் அவங்களுக்கு இத்தனை விளக்கு வச்சு இப்படியெல்லாம் மந்திரம் பாடினேனே, அவங்க ஏமாற்றிட்டாங்க, குலதெய்வம் ஏமாற்றிடுச்சு, சிவனை ஏமாற்றிட்டான், எங்கள் அப்பன் ஏமாற்றிட்டான், இப்படி புலம்புறது.
ம்.
புரிஞ்சதா?
ஓ!
அவனுக்கு தவற சொல்லி கொடுத்து தப்பாக பாடினதுனால அந்த குழந்தை அந்த ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டான். அதுதான் சொல்கிறேன், சரியான நிலைப்பாட்டில் இல்லாமல் நம்ம எதுவும் எடுத்துட்டு பயணம் பண்ணுறது தப்பு. இப்போ இவ பண்ணுறது இங்கே பண்ணுற, அதனால ஓடுது கதை. இதே வீட்டில் பண்ணியிருந்தான்னா கல்பனா நிலைமை தான்.
ம்.
இப்போ இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறத வீட்டில இருந்து பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான்னா கல்பனா எப்படி மூணாவது நாள் பதறி அடிச்சு ஓடி அதைத்தான் செய்ய முடியும்.
மறதி மெமரி.
ஆமா, இங்கே இருக்கிறதுனால அது போயிருது. அதான் சொல்கிறல்ல, அவ என்ன சொல்லிட்டு அங்கே பண்ணுறாங்கிறத எனக்கு சொன்னல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, புரிஞ்சதா? சரி, அது நம்ம இங்கே இருக்கிற ரைட், அவளுடைய மன ஆத்மை போ போட்டு போ, அதுவும் பண்ணாதன்னு சொன்னால் அவளுக்கு இன்னும் கொஞ்சம் அது எப்படி ஒரு இரிட்டேட்டாக தெரியும். இங்கே கூட நம்மளை அது எப்படி இது விட மாட்டேங்காங்களே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க இல்லையா? சரி போட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் உங்களுக்கு நிறையா விஷயம் கற்றுக் கொடுக்கலாம்னு நினச்சி சொல்லியிருக்க செய்கிறோம்.